ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகராட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுறை என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான பயிற்சி, அதாவது குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. அதாவது குரு பகவான் பாருங்க, அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பாருங்க ரிஷபராசியில மிருகசீரத்துல வக்ரமாயி ரோஹிணத்துல பின்னோக்கி நகர்ந்து போறார். இந்த வக்ரமான பயிற்சி இந்த 12 ராசிகளும் எது சம்பந்தமாக யோகத்தை கொடுக்க போறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருக்கார். உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியில குரு பகவான் பலமா இருந்தா பலவிதமான யோகத்தை கொடுப்பார். ஜாதக ரீதியில பலவீனமா இருந்தா ஒரு சில பேருக்கு சின்ன தடைகளை கொடுப்பார். அதனுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் ஒரு மையமா வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் அது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. விதி ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பார்வைக்கு பயங்கரமான பலன் உண்டு. அந்த பார்வை பலன் இதுல பார்க்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான குரு பகவானுடைய பார்வைக்கு எப்படி பலன் சொல்லி நான் கொடுக்க போறேன். பொதுவாக குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலையுமே லாபகரமான ராசி கும்பராசி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் லாபகரமான ராசி இந்த ராசி கும்பராசி? ஏன்னா இங்க அதிபதி யார்? சனி பகவான் வர்றாரு. அப்ப எதுலையுமே பாருங்க, லாபம் மட்டும்தான் சொல்லக்கூடாது. கும்பராசியை பொறுத்தவரை எல்லாமே லாப லாபம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இவங்ககிட்ட புத்திசாலி குணம் நிறைய இருக்கும் கும்பத்துல பிறந்துட்டாவே. ஏன் புத்திசாலி குணம் இருக்கும்? ஏன்னா இந்த ராசி 11, படிப்பு, ஞான அறிவு எல்லாமே இந்த கும்பராசிட்ட கண்டிப்பா இருக்கும். 11ஆம் பாவம் வந்துட்டாவே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த 11ஆம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு 11ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க காலபுருஷனுக்கு 11ஆம் அதிபதியா நீங்க வர்றீங்க. அப்ப லாபகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் ஞான அறிவு, படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷனை பார்க்கக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி, மைண்டு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. கும்பராசியை பொறுத்தவரை எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லிடுவீங்க, ஃபேஸ் பண்ணிடுவீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி ஃபேஸ் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட உண்டு. அதான் இந்த இந்த கும்பராசி. ஏன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி சனி பண்ணிடுவான், சனி பகவான் தான். மகரத்தை விட கும்பத்துக்கு ரொம்ப பல சாஸ்தி. ஏன்னா அதோடைய உருவம் பாருங்க, கலசத்தோட உருவம் கொடுத்துருக்காங்க. அப்ப எல்லாமே அந்தஸ்து, கௌரவம் இப்படியே சிந்திக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க.
அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த வக்ரமான கிரக பெயர்ச்சி, அதாவது குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார்? இது எல்லாமே தயவு செய்து சொல்றேன் கும்பராசிக்காரங்க, தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா நீங்க ராசி கும்பராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் எல்லாருமே ஒரே லக்னத்துல கண்டிப்பாக பிறக்க முடியாது. காலைல பிறந்திருப்பாரு, மதியம் பிறந்திருப்பாரு, இரவு பிறந்திருப்பாரு. அந்த அடிப்படையில குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு, அவர் நல்லவரா கெட்டவரான்னு பாருங்க. மெயினா குரு தசை குரு புத்தி வருதான்னு பாருங்க. ஏன்னா குரு தசை வர்றதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு கும்பராசியில. அப்ப அது நல்லா இருக்காரா, நல்ல இடத்துல இருக்காரா, அவர் நல்ல இடத்துல புத்தி நடத்துறாரா திசை நடத்துறான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான பலனா இருக்கு. இது பொதுவான பலன் தான். இந்த ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே ஜாதகத்துல தசா புத்தி தான் ஃபர்ஸ்ட் பேசும். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியோல இதை ஃபர்ஸ்ட்லாம் எண்ட்லேயே சொல்லிடுறேன், ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிடுறேன், இதான் காரணம். இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. இப்ப இந்த கும்பராசிக்கு இந்த வக்ரமான பயிற்சி எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குரு யாரு நல்லா பாருங்க. இந்த கும்பத்துக்கு நல்லவரா கெட்டவரா? என்னை பொறுத்தவரைக்கும் கும்பத்துக்கு அவர் நல்லவர் தான். ஏன் நல்லவர்? ஏன்னா இவருக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி, குடும்பத்தை காட்டக்கூடிய அதிபதி, வருமானத்தை காட்டக்கூடிய அதிபதி, உங்களுடைய பேச்சை காட்டக்கூடிய அதிபதி. ரெண்டுல என்ன இருக்கு? பொன், பொருள், நகை, பணம் எல்லாமே இந்த ரெண்டாம் பாகம். ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் பாகம் நல்லா இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும்னு அர்த்தம், ஒரு பேச்சு நல்லா இருக்கும்னு அர்த்தம். அப்ப கும்பராசி எப்படி பேசுவாங்க? நல்லா சாஃப்டா பேசுவாங்க, அடாவடியா பேச மாட்டாங்க. அறிவு ஞானத்துல ஒருத்தரை லாக் பண்ணிடுவாரு. எப்படி? அறிவு ஞானத்துல இவர் பேச்சு திறமை, இவர் ஒருத்தர் 10 வார்த்தை பேசினா கும்பராசி ஒரு வார்த்தை பேசினா யாரும் எதிர்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு திறமையா பேசக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இருக்கு. இறக்க குணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது இவர்கிட்ட. ஒருத்தர்ட்ட போய் உதவின்னு கேளுங்களேன் கும்பராசி என்பர்கிட்ட கண்டிப்பா உடனே செய்யக்கூடிய பக்குவமான குணம் இவர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி பொதுவாக நம்ம எல்லாருக்கும் முன்னாடி நல்லா இருக்கணும், அந்தஸ்தா இருக்கணும், கௌரவமா இருக்கணும் எண்ணங்கள் தான் கும்பராசியில இருக்கு. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி அவர் தானே வர்றார். அப்ப இவர் என்ன பண்ண போறார்? இந்த அதிபதி எங்க போய் இருக்கிறார் உங்களுக்கு பாருங்க, 4ஆம் பாவத்துல இருக்காரு. கும்பராசிக்கு 4ஆம் பாவம். 4னா என்ன? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சுகம் எல்லாமே இந்த 4ஆம் பாவம் தான். அந்த வீட்டுல இருந்து எங்கெங்க பாக்குறாரு? குரு பார்த்தா கோடி நன்மைன்னு ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. அவர் 8ஆம் இடத்தை பாக்குறாரு, 5ஆம் பார்வையாக, சிறப்பு பார்வை 5ஆம் பார்வை. 8ஆம் இடத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்தை பாக்குறாரு, 12ஆம் பாவத்தை பாக்குறாரு. எல்லாமே இந்த விரயஸ்தான விரய செலவு இடத்தா எல்லா இடத்தையும் இந்த குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப எல்லாமே விரய செலவு வருமா கும்பராசிக்கு அப்படின்னா வராது. ஏங்க வராது கும்பராசியை பொறுத்தவரை? பொதுவா பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் பார்த்தோன்னா குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல வக்ரமாயி 8ஆம் இடத்தை பாக்குறது நல்லது.
ஒரு கிரகம் பொதுவாக வக்ரமாகி ஒரு இடத்த பாக்குறாருன்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவோம். அதே மாதிரி பெருசா இங்க பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா அவர் செவ்வாயுடைய கால்களை போறார். செவ்வாய்னா யாரு உங்களுக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் உங்களுடைய முயற்சி வெற்றிக்குள்ள அதிபதி. அடுத்து 10 உங்களுடைய பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தை வீட்டு அதிபதி சாரத்துல செவ்வாயுடைய வெற்றி ஸ்தான அதிசாரத்துல போறாரு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நட்பு கிரகம். கும்பராசியை பொறுத்தவரை செவ்வாய் கெட்டதே பண்ண மாட்டார். அதனால அவருடைய சாரத்துல போறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல பலனை கொடுக்குறாரு. ஏன்னா நிறைய பேர் கும்பராசி ஜென்மசனி ரொம்ப நிறைய கஷ்டத்தை கொடுத்து சொல்ல முடியாது. அது நிறைய வார்த்தை நான் சொல்லணும்னா சொல்லிட்டே இருக்கலாம். கும்பராசியை பொறுத்தவரை பண லாபம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரம் அமையல, தொழில சரியா அனுகூலம் கிடைக்கல, படிப்பு கல்வி சரியா அமையலை. நிறைய பேருக்கு யார் ஜாதகத்துல சனி சரியில்லாத நபர்கள் மட்டும்தான் இதை எடுத்துக்கணும். தயவுசெய்து எல்லாருமே நினைச்சுக்காதீங்க. எல்லாருக்குமே நான் பொதுவா இப்படி சொல்றேன்னா எல்லாத்துக்குமே பாதிப்பு நான் சொல்லவே கிடையாது. ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லைன்னா கும்பராசில ரொம்ப செலவுகள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள், வழக்கு பிரச்சனைகள், வேலை உத்தியோகம் அமையல, தொழில ஒரு மந்தமான தன்மைகள், வெளிநாடு போக முடியல, வெளியூர் போக முடியல, படிப்பு கல்வி சரியா அமையலை, இது மாதிரி நிறைய விஷயத்த தடைகளை பார்த்துருப்பாங்க. இந்த சனி பகவான் வந்து இப்ப வக்ரமா இருந்தாலும் அதனால தடையில போல என்னைய பொறுத்தவரை இனிமே தாக்கங்கள் இருக்காது. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட வாங்கக்கூடிய பிளான் இருந்தா இந்த குரு பகவான் இப்ப கொடுப்பாரு உங்களுக்கு. தைரியமா நீங்க பண்ணலாம். சுப செலவா பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த ஏழரை சனி காலத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது மாதிரி பண்ணக்கூடிய பிளான் இருந்தா கண்டிப்பா இப்ப பண்ணிக்கலாம். இந்த குரு பகவான் கண்டிப்பா கொடுப்பார். ஏன் நீங்க வெளிநாடு போவீங்கன்னு நான் சொல்றேன்? வருமானத்துக்குள்ள அதிபதி யாரு? குரு. அவர் எங்க போய் பாக்குறாரு? 8ஆம் இடத்தை பாக்குறாரு. இப்ப வெளிநாட்டுல இருந்து கரன்சியை கொடுப்பாரா? இப்ப வெளியூர் வெளிநாடு சம்பந்தமா உங்களுக்கு பணம் காசுகள் வருமானங்கள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இங்கே பார்க்கக்கூடிய வேலை நான் பார்க்கலாம், வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வெளிநாடு நான் போகணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணக்கூடிய வெளிநாடு முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சாதகமா அமையும் இந்த குரு வக்ரமான பயிற்சியில. அதே மாதிரி சொந்தமா வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், அது மாற்றக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம் அந்த காலத்துல. அதே மாதிரி பாருங்க, பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இப்ப நகை வாங்குறது, லோன்ஸ் அந்த விஷயம் நீங்க போய் பேங்க்ல கேட்கறது, இப்ப தொழில் காண்டி கேட்கறேன், இல்ல படிப்பு கல்வி காண்டி கேட்கறேன், கண்டிப்பா லோன் ஒன்று சாங்ஷன் ஆகும். இது எல்லாமே அனுகூலமாக கொடுப்பார். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. பொருளாதாரம் தடப்படாது. சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா நிறைய வம்பு வழக்குகள் நிறைய போய் நிறைய பேர் பார்த்தீங்களே, கணவன் மனைவி ஒற்றுமை, இடம் சார்ந்த பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, வழக்கு சம்பந்தமா பிரச்சனை போயிட்டே இருக்கு, அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். மெயினா வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க நிரந்தரமா வேலை உத்தியோகம் கிடைக்கும். நவம்பர் மாசம் 28ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இந்த வக்ரமான பிரச்சனை கிடைக்கும். ஏன்னா ரோஹிணத்துல அவர் போயிட்டாருன்னா, குரு போயிட்டாருன்னா கண்டிப்பாக வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ள நபர்களுக்கு வேலை உத்தியோகம் அனுகூலமா ப்ரமோஷனான வேலை கிடைக்கும். இல்ல உங்களுக்கு ப்ரமோஷன் தேடி வரும். அதே மாதிரி கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க ப்ரமோஷன் தேடி வர வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலையில இடமாற்றம் பார்க்க வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போற கூட நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே இந்த குரு வக்ரமான பயிற்சியில கண்டிப்பா கொடுக்குறாரு. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர்ப்பது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகள், பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கம், அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். ஒண்ணு வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா சுபகாரியம் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை சார்ந்த பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாம் அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு கமிஷன் ஏஜென்சி சம்மந்தப்பட்ட business, share marketing, ITI field, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாருங்க உங்களுக்கு, அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகங்கள் இருக்கு. லாட்ரி யோகம் ஏன் கிடைக்குன்னு நான் சொல்றேன்னா, உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா குரு தான். அதனால அவர் போயிட்டு உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால கண்டிப்பா லாட்ரி யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கு. ஏன்னா வெளிநாடுங்கிறது 4ஆம் பாவத்தை எடுத்துக்கலாம். வெளிநாட்டுல இருக்கும்போது அப்ப அந்த லாட்ரி யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையாம பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த துறை கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், மருத்துவ துறைகள், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம், காக்கி யூனிஃபார்ம், கட்டிட சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கும்பராசிக்கு சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது ஃபர்ஸ்ட் நட்சத்திரமே பாருங்க, அது அவருடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க. எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, போட்டிகள் போராட்டம் இதை பத்தி விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமேல் நல்லா ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி வருது. தொழில லாபத்தை கொடுக்குறாங்க, எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கு, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கு, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு, வீட்டுல சுபகாரியம் நடக்குது. ஸோ வெளிநாடு வெளியூர் பயணத்தை கண்டிப்பா மேற்கொள்றீங்க. அதே மாதிரி கட்டிட சம்மந்தப்பட்ட வேற, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடுமையான வேலை, எந்த வேலை இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க வெற்றிகள் இந்த குரு வக்கர பெயர்ச்சியில கண்டிப்பா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே நல்லா இருக்கும். குடும்பம், வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கெமிக்கல் துறை, அதே மாதிரி மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, வெளிநாடு வேலைகள், வெளியூர் வேலைகள், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். தொழில லாபங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்க சார்ந்த விஷயம், குடும்பத்துல சுபகாரியம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க சார்ந்த ஒரு விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுத்தாரு அந்த வக்ரமான பெயர்ச்சியில. அடுத்து புரட்டாசி பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம், இதெல்லாமே ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த புரட்டாசில பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இந்த புரட்டாசில பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. குடும்பம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, நல்ல ஒரு அனுகூலத்தை தேடி கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. தடைகளை வெல்லக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். என்னை பொறுத்தவரை வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி தொழில லாபத்தை கொடுக்குறாரு. வீட்டுல ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். இனிமே கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் உத்தியோகத்துல ஒரு முயற்சி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர், ஆசிரியர் நபர்கள் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான பெயர்ச்சி கும்பராசிக்கு மிக ஒரு லாபகரமான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.